உலகெங்கும் வாழும் அன்பான tamil உள்ளங்களுக்கு அநேக கோடி வணக்கங்கள். நல்ல நேரம் நிகழ்ச்சியூடாக நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும், நலமாயிருப்போம். இன்றைய தினம் 14ஆம் திகதி 4ஆம் மாதம் 2025 சோமவாசனம் என்று சொல்லக்கூடிய திங்கட்கிழமை, விசுவாவசு வருஷம் சித்திரை மாதம் முதலாம் நாள். Shakthi TV நேயர்கள் அனைவருக்கும் tamil சித்திரை புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் உரித்தாகட்டும். இன்றைக்கு விசுவாவசு வருஷம் பிறந்து விட்டது. பிரதமை திதி, சுவாதி நட்சத்திரம், அமிர்த சித்த யோகம். இன்றைய தினம் ராகு காலம் 7:35 மணி முதல் 9:05 மணி வரை. இன்றைய தினம் யமகண்டம் 10:35 மணி முதல் 12:05 மணி வரை. இன்றைய தினம் நல்ல நேரம் 12:05 மணி முதல் 1:35 மணி வரை. இன்றைய தினம் சந்திராஷ்டமம். உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். என்ன நேர்களே, வாருங்கள், இனி இன்றைய தினத்திற்கான ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷம் நற்செயல், ரிஷபம் விருத்தி, மிதுனம் நலம், கடகம் ஜெயம், சிம்மம் இரக்கம், கன்னி சாந்தம், துலாம் லாபம், விருச்சிகம் தொல்லை, தனுசு வரவு, மகரம் நஷ்டம், கும்பம் சிரமம், மீனம் நலம். ஆன்மீக தகவல் பகுதியில் தொடர்ந்து உங்களை சந்தித்து வருவதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு புதிய அற்புதமான ஆன்மீக தகவல்களை உங்களோட பகிர்ந்து கொண்டு இருக்கிறோம். அந்த வகையில் இன்றைய தினமும் சில நல்ல விஷயங்களை உங்களோட பகிர்ந்து கொள்ளலாம் என்று காத்திருக்கிறார். Shakthi TV நேயர்கள் அனைவருக்கும் மீண்டும் tamil சித்திரை விசுவாவசு வருஷ புத்தாண்டு வாழ்த்துக்கள். இன்றைக்கு புத்தாண்டு பிறந்துட்டது. இந்த ஆண்டிட பேர் என்ன? விசுவாவசு வருஷம். கொஞ்சம் சிரமமான பேர் தான். போன வருஷம் நடந்தது குரோதி வருஷம்ன்ற வருஷம் வந்துச்சுது. அது இந்த வருஷமே கொஞ்சம் சரியில்லை. குரோதி வருஷத்தோட பார்க்கக்குள்ள விசுவாவசு வருஷம் கொஞ்சம் நல்ல வருஷமாகவே காணப்படுகின்றது. பொதுவாகவே நல்ல பலன்களைத்தான் இந்த விசுவாவசு வருஷம் எல்லா ராசிக்காரருக்கும் தரும். ஆனாலும் நாங்கள் நாளையில இருந்து மேஷம் முதல் மீனம் வரையுள்ள 12 ராசிக்காரர்களுக்கும் இந்த பிறந்திருக்கக்கூடிய விசுவாவசு வருஷம் எப்படி இருக்குது என்று பார்க்க போகிறோம். சரி, இந்த விசுவாவசு வருஷம் பிறந்துட்டது. புதிய உற்சாகத்துடன் எல்லாரும் காணப்பட வேண்டும், புதிய முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். இந்த வருடம் உங்களுடைய பாபங்கள், சாபங்கள், தோஷங்கள் எல்லாம் நீங்கி நீங்கள் வாழ்க்கையில் பலவிதமான முன்னேற்றங்களை அடைய வேண்டும். உங்களுடைய சந்ததிகள் நன்றாக இருக்க வேண்டும், பிள்ளைகள் நல்லா படிக்கணும், உங்களுக்கு பொருளாதாரத்தில் நிறைய முன்னேற்றங்கள் ஏற்படணும். உங்களுடைய பெயருக்கும் புகழ், கௌரவம், மதிப்பு, மரியாதை, பட்டம், பதவி, அந்தஸ்து எல்லாம் உயர வேண்டும். நீங்கள் எல்லோரும் ஆரோக்கியத்தோடு இருக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்து கொண்டு, ஆதாயம் வியயம், அதாவது ஆதாயம் விரயம் என்று பஞ்சாங்கத்தில் ஒரு விஷயம் போட்டிருக்கிறோம். அதாவது 12 ராசிக்காரர், இதுவும் வருஷம் பிறந்தோன்னே எல்லாரும் பஞ்சாங்கத்தை பார்த்து இதைத்தான் முதல்ல தெரியும். எல்லாரும் பஞ்சாங்கத்தை வாங்கி வச்சுக்கொள்ளுங்க. வீட்டில் பஞ்சாங்க கலண்டர் உங்களோட வீட்டில் இருக்கணும், பஞ்சாங்கம் இருக்கணும். இந்த பஞ்சாங்கத்தில் ஆதாயம் விதயம் வியயம் என்று போட்டிருக்கணும். ஆதாயம் விரயம் என்று அர்த்தம். 12 ராசிக்காரர்களுக்கும் எவ்வளவு வரவு எவ்வளவு செலவு என்று பஞ்சாங்கத்தில் போட்டிருக்கிறோம். இதை அறிந்து கொள்வதற்கு நிறைய பேர் ஆசையாக இருப்பினோம். பஞ்சாங்கத்தை வாங்கினோனையே இந்த பக்கத்தை புரட்டி எங்களுடைய ராசிக்கு எத்தனை வரவு எத்தனை செலவு, லாபமா நஷ்டமா என்று தெரிஞ்சு கொள்றதுல அக்கறை. அதனால தான் இன்றைய வருஷப்பிறப்பு தினமாகிய இன்றைய தினம், இன்றைக்கு வருஷப்பிறப்பு விஷுபுண்ணிய காலத்தில் எல்லாரும் மடத்து நீர் வச்சு குளிச்சிருப்பியல், புதிய ஆடைகளை எல்லாம் அணிந்திருப்பீர்கள், கோயிலுக்கு போயிட்டு வந்திருப்பீங்கள். இப்போ அதெல்லாம் செஞ்சு கொண்டிருக்கு. இப்போ விஷுபுண்ணிய காலம் நடந்து கொண்டிருக்குது. நடக்கக்கூடிய நேரத்தில் நாங்கள் ஆதாயம் விரயத்தை பற்றியும் கொஞ்சம் பார்ப்போம். முதலாவது மேஷ ராசி. இது உங்களுடைய ராசியை பொறுத்து, லக்னம் அல்ல ராசி. மேஷ ராசிக்காரர்களுக்கு வரவு 2, செலவு 14. வரவு 2, செலவு 14, விரயம் 14. அப்போ பெரு நஷ்டம் மேஷ ராசிக்கு கூடாது. ரிஷப ராசிக்காரர்களை பொறுத்தவரையில் வரவு 11, ஆதாயம் 11, விரயம் 5. அப்போ ரிஷப ராசிக்காரர்களுக்கு லாபம். மிதுன ராசிக்காரர்களை பொறுத்தவரையில் வரவு 14, செலவு 2. 14 ரூபா வந்தால் 2 ரூபா தான் செலவு. அப்போ உங்களுக்கு அதிக லாபம். யாருக்கு?
மிதுன ராசிக்காரருக்கு அதிக லாபம், ரிஷபக்காரருக்கு லாபம், மிதுன ராசிக்கு அதை விட லாபம். கடக ராசிக்காரர்களை பொறுத்தவரையில் 14 வந்துதண்டா 8 செலவு, அதுவும் கொஞ்சம் லாபத்தை தான் காட்டுது. சிம்ம ராசிக்காரர்கள், சிம்ம ராசியாக இருந்தால் உங்களுக்கு வரவும் 11 செலவும் 11, கையில் காசு, வரவுக்கு ஏற்ற செலவு. எப்போ இதை எப்பத்திய பலன் இந்த விசுவாவசு வருஷத்தில் உங்களுக்கு நடக்க போகுது. கன்னி ராசிக்காரர்கள் தான் அதிர்ஷ்டக்காரர்கள். 14 வரவு 2 தான் செலவு, 14 வரவு 2 செலவு. அப்போ அதிக லாபம். 14 ரூபா வந்தால் 2 ரூபா செலவு, அப்போ மிச்சம் எவ்வளவுன்னு பார்த்துக்கொள்ளுங்க. துலா ராசி அன்பர்களை பொறுத்தவரையில் 11 வரவு 5 செலவு லாபம், ஓரளவு பரவாயில்லை. 11 வந்தால் 5 தான் செலவாக போகுது. விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்தவரையில் 2 வரவு 14 செலவு. அப்பாடா, 2 ரூபா வந்தால் 14 ரூபா செலவு. 2 லட்சம் வரவு இருந்தால் 14 லட்சம் செலவு. 2000 வரவு இருந்தால் 14,000 செலவுன்னு வச்சுக்கொள்ளுங்க. பெரு நஷ்டம் விருச்சிகத்துக்கு கூடாது. தனுசு ராசிக்காரர்களை பொறுத்தவரையில் 5 வரவு 5 செலவு, வரவும் செலவும் சரி, வரவும் குறைவு செலவும் குறைவு. ஆனால் 5 வந்தால் 5 போயிடும், 5000 வந்தால் 5000 செலவு. மகர ராசிக்காரர்களை பொறுத்தவரையில் 8 வரவு 14 செலவு, நஷ்டம். 8 ரூபா வந்தால் 14 ரூபா செலவழிஞ்சு போகுது, அப்போ நஷ்டம். கும்ப ராசிக்காரர்களை பொறுத்தவரையில் வரவு 8 செலவு 14, அவர்களுக்கும் நஷ்டத்தை தான் காட்டுது கும்ப ராசிக்காரர்கள். மீன ராசி, கடைசி ராசி மீன ராசி. மீன ராசிக்காரர்களை பொறுத்தவரையில் 5 வரவு 5 செலவு, சமசுகம், வரவும் செலவும் ஒன்றாக இருக்கின்றது. ஆக மொத்தமாக 12 ராசிக்காரர்களுக்கும் இந்த உலகத்தில் பார்த்தோம்னா 105 வரவு 99 செலவு. அதனால் அது லாபம் என்றதா. சில ராசிக்காரருக்கு நஷ்டம் படுது, பெருநஷ்டம் படுது. பொதுவாரியாக பார்க்கக்குள்ள லாபம் என்றது தான் கருத்தாக வருது. ஆனாலும் 12 ராசிக்காரர்களும் உங்களுடைய ராசிக்கு இந்த விசுவாவசு வருஷம் என்ன வரவு என்ன செலவு என்பதை தெரிந்து கொண்டீர்கள். நஷ்டம் என்றிருந்தாலும் பெருநஷ்டம் என்றிருந்தாலும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும், சிக்கனமாக இருக்க வேண்டும். ஆனாலும் கையை மீறி ஏதோ ஒரு செலவு போகத்தான் செய்யும். இதை நீங்கள் தெரிந்து கொண்டு வீண் விரயங்கள் செய்யாமல் இருக்கலாம். லாபம், மிக லாபம், அதிக லாபம், பெருலாபம் என்று சொல்லக்கூடியவர்கள், அதிக லாபம் என்று சொல்லக்கூடியவர்கள் கொஞ்சம் பயமில்லாமல் இறங்கி வேலை செய்யலாம். கொஞ்சம் முதல இறக்கி லாபத்தை பார்ப்பதற்கு முயற்சி செய்யலாம். இன்னொருக்கா சொல்கிறேன், மேச ராசிக்காரருக்கு வரவு 2 செலவு 14.
ரிஷப ராசிக்காரர்களுக்கு வரவு 11 செலவு 5. மிதுன ராசிக்காரர்களுக்கு வரவு 14 செலவு 2. கடக ராசிக்காரர்களுக்கு வரவு 14 செலவு 8. சிம்ம ராசிக்காரர்களுக்கு வரவும் செலவும் 11. கன்னி ராசிக்காரர்களுக்கு வரவு 14 செலவு 2. துலா ராசிக்காரர்களுக்கு வரவு 11 செலவு 5. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வரவு 2 செலவு 14 பெருநஷ்டம். தனுசு ராசிக்காரர்களுக்கு வரவு 5 செலவு 5 சமசுகம். மகர ராசிக்காரர்களுக்கு வரவு 8 செலவு 14 நஷ்டம். கும்ப ராசிக்காரருக்கு வரவு 8 செலவு 14 நஷ்டம். மீன ராசிக்காரர்களுக்கு வரவு 5 செலவு 5 சமசுகம். இதை நீங்கள் எழுதி வச்சுக்கொள்ளுங்கோ, அல்லது பஞ்சாங்கத்தில் இது இருக்கு, பஞ்சாங்கத்தை வாங்கி வச்சுக்கொள்ளுங்கோ, இல்லாட்டி இதை எழுதி வைத்து கொள்ளுங்கள். இதை எழுதி வைத்துக்கொண்டு உங்களுடைய வரவு செலவை, இந்த வருஷத்திற்குண்டான வரவு செலவு ஏப்ரல் மாதத்தில் புது கணக்கு போடுறது உங்களுக்கு தெரியும். அது மாதிரி உங்களுடைய மொத்த கணக்கை பஞ்சாங்கம் போட்டு வச்சிருக்குது. 12 ராசிக்காரருக்கும் என்ன வரவு என்ன செலவு உண்டு. மொத்தமாக 105 வரவு 99 செலவு. இது வாக்கிய பஞ்சாங்கப்படி இந்த கணிதம் சொல்லப்பட்டு இருக்கின்றது. இதை பார்த்து கொள்ளுங்க. நாளையில இருந்து இந்த விசுவாவசு வருஷம், இந்த பிறந்திருக்கக்கூடிய tamil சித்திரை புத்தாண்டு விசுவாவசு என்று சொல்லக்கூடிய இந்த வருஷம் மேஷம் முதல் மீனம் வரையுள்ள 12 ராசிக்காரர்களுக்கும் எப்படி இருக்க போகின்றது என்பதை பார்க்க போகிறோம். நேயர்கள் எல்லாரும் தயாராக இருங்கோ. நாளையில மேஷ ராசியிலிருந்து மீனம் வரை 12 ராசிக்காரர்களுக்கும் விசுவாவசு வருஷ பலன்களை சொல்ல இருக்கின்றேன். என்ன நேயர்களே, நாளை மற்றொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் ஜோதிட சித்தர் டாக்டர் ராஜராஜ குருக்கள்.